ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாயே திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி நிலராசி ரிஷபராசி. இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான். காலத்தை நிர்ணயிக்க பண்ணக்கூடியவர், சுகபோகத்தை தரக்கூடியவர், முக அழகை பற்றி குறிக்கக்கூடியவர், பூலோக ரகசியங்களை அதிகம் அனுபவிக்க துடிப்பவர், அன்பானவர், அடங்காதவர், அயராதவர். இந்த ராசியில்தான் செவ்வாய் பகவானின் சுறுசுறுப்பான மிருகசீரிடம் நட்சத்திரமும் சந்திர பகவானின் கலைப்பிரமாவான ரோகிணி நட்சத்திரமும் மேலும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமும் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரியமும் தன்னம்பிக்கை மிகுந்தவரும் மிகவும் துணிச்சல்காரர்களாக உழைப்பாளிகளாக உத்தமர்களாகவும் ஏன் உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் மகா வல்லவர்களாகவும் இந்த ரிஷபராசி இந்த ரிஷப லக்கணத்தில் உதித்தவர்கள் இருக்கின்றார்கள் என்பது மிகை ஆகாது. ஆனால் உங்கள் ராசிக்கு எட்டுக்கூடிய பணபரஸ்தானத்துக்கும் பதினொன்று கூடிய பணபரம் என்று சொல்லக்கூடிய லாபாதிபதிய குருபகவான் வரும் எட்டாம் தேதி இன்னும் தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அசாத்தியமான தனவரவை கொடுக்க, ஆளுயர மாலையை கொடுக்க அவர் ரெடியாகிவிட்டார். ஏனெனில் குரு பகவான் சுக்கிரனுக்கு பாவி என்றாலும் அவர் மூன்றாம் இடத்தில் மறைந்து அவருடைய உச்சப்பார்வை அதிசார குருவின் உச்சப்பார்வையை உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது, ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு பெருத்த கேந்திரஸ்தமான விருச்சிக வீடு, உங்களுக்கு மனைவி வெளி ஆதாயத்தையும் ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரங்கள் இந்த காலகட்டங்களில் மனைவி வழியினால் மிகப்பெரிய ஆதாயத்தையும் நல்ல கூட்டாளிகளால் நல்ல தனக்கார யோகத்தையும் பெறும் பணக்கார யோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய ராஜஜீதிக சக்கரவர்த்தியாக குபேர சக்கரவர்த்தியாக குபேர துல்லிய ராஜயோகம் பெற்ற மகா தனக்கார பட்டியலில் குபேரர் பகவான் போல் உங்களை வாழ வைக்க குரு பகவான் ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய தன்னம்பிக்கை மிகுந்தவராய், சாதுரிய யோகம் பெற்றவராய், மிகப்பெரிய தாராள பிரபு பட்டவராய் நீங்கள் வளம் வரப்போறீங்க. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமே ரிஷபராசி இந்த ரிஷபலக்கணக்காரங்கள் பன்னிரண்டு வருடம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் உங்களை பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தையும் பல நாட்களை சம்பாதிக்கக்கூடிய தனயோகத்தையும் குரு பகவான் கொடுத்து உங்களை ஒய்யாரமாய் உயர்ந்த ஸ்தானத்துக்கு வலம் வர வைக்கப் போகிறார் பெரும் தனக்காரனாகிய குரு பகவான். அப்படிப்பட்ட குரு உங்கள் வாழ்க்கையில் அவருடைய ஏழாவது விசேஷ பார்வையை உங்கள் ராசிக்கு ஒம்பது என்று சொல்லக்கூடிய மகர ராசியும் காலப்புருஷனுக்கு பத்து கூடிய மகர ராசியையும் பார்க்கும் பொழுது சனி பகவானின் காரகத்துவம் உங்களுக்கு இந்த லாபத்தில் உள்ள சனி உங்களுக்கு யோகத்தை கொடுத்து வெளிநாட்டு வழி வருமானங்களையும் நீர்வழி ஆதாயங்களை வருமானத்தையும் விவசாய தனப்பெருக்கத்தையும் பணப்பெருக்கத்தையும் கொடுத்து நீச தொழில் மூலமாக வருமானத்தை கொடுத்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். மிகவும் ஆளுமைத்தன்மை பெற்றவராக, அரசாங்கத்தின் ஆதரவு பெற்றவராக, மிகப்பெரிய சாதுரிய தன்னம்பிக்கை யோகம் பெற்றவராக இந்த ரிஷபராசிக்காரங்க வலம் வரப்போறாங்க. மேலும் நம்முடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்னாம் வீட்டை உள்ள சனீஸ்வர பகவானை பார்க்கும் பொழுது அந்த சனீஸ்வர பகவான் இயக்கலையே உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதுக்கும் பத்துக்குரியவராகி தசம கேந்திரா கோணத்துக்கு அதிபதியாகி தர்ம கர்மாதிபதியாகி அந்த தர்ம கர்மாதிபதியை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம், பணயோகம், பால் பாக்கியோகம் மித மிஞ்சியவராய் ஏன் அனைவருக்கும் மிகப்பெரிய சவால் கொடுக்கும் விதமாக பணபரவு பெற்றவராய் மிகப்பெரிய தாராள மயமாக்கப்பட்டவராய் நீங்கள் வலம் வரப்போறீங்க. இப்படி ராஜயோக நிகழ்வுக்காக நீங்கள் பல்லாண்டு காலம் காத்திருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அக்டோபர் எட்டு முதல் வரும் அசாத்தியமான அதிசார குரு பயிற்சி வர டிசம்பர் இருபத்தி ரெண்டுக்குள் உங்களை முன் மன்னவன் யோகமும் மாபெரும் தென்னவரையும் முதல்வனாக்கக்கூடிய மிக பெரும் ராஜயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் இந்த குபேர துல்லியம் ராஜயோகம் பெற்ற குபேர பகவான் போன இந்த குரு பகவான். இப்படி ஒரு அசாத்தியமான தனவரவை எண்பத்தி நாலு நாட்களும் ரிஷபராசிக்கு கொடுத்து ரிஷபராசிக்காரங்கள் திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு பல வழிகளில் பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டப்போகிறது. அவருடைய செய்கின்ற தொழில் அசாத்தியமாய் வளரப்போகின்றது. சிலர் அரசாங்க வழி ஆதாயத்தை பெற போகிறாங்க, சிலர் வெளிநாட்டில் செட்டில் ஆக போகிறாங்க. இவர்கள் வாங்கி வந்த வரம் என்று நான் கூறுவேன். மற்றும் சினிமா கலைஞர்களுக்கு இந்த கலைஞர் எடுத்துக்கின்ற படங்கள் நல்ல வசூல் செய்யக்கூடிய யோகத்தையும், திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அந்த படத்தின் மூலம் மிகப்பெரிய பெரும் தனவரவை கிடைக்கக்கூடிய நேரத்தையும் இந்த காலகட்டங்களை பெரும் தனக்காரன் குரு பகவான் கொடுக்கிறார். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு பெரும் தனயோகத்தை கோடி, பல கோடி, நூறு கோடி, இருநூறு கோடி, ஐநூறு கோடி தனயோகங்களை கொடுக்க மிகவும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமான் குரு பகவான் ஆவார். அந்த பக்த குரு பகவானே உங்களுக்கு மூன்று என்ற சொல்லிய உச்சஸ்தானத்தில் இருந்து கொண்டு யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பெருத்த கேந்திரஸ்தான பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு பார்ப்புகள் போற்றும் மன்னவன் ராஜாதி ராஜ சக்கரவர்த்தியை வர இந்த ரிஷபலக்கணக்காரர்களுக்கு ராகு அள்ளி கொடுக்கின்றார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அவன் பழனியப்பன் என்று சொல்லும் போல இந்த கரும்பாம்பு ராகு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெருத்த தனயோகத்தை கொடுக்கிறார். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் நான்கு ஏழு பத்து கிருந்த ஸ்தானமாய் இருந்து அந்த இடத்தை குரு பகவான் பார்த்தால் சரி, அந்த ராகு பகவான் இருக்க இரண்டாம் வீட்டையும் பன்னிரெண்டாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கும்போது தனவரவு பணவரவுக்கு குறைவில்லாத சர்வ சாதாரணமான அசாதாரணமான பணவரவு பெற்றவராய் இவர்கள் வலம் வருவாங்க. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெபிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தருக்கு உரை போல இந்த பத்தாம் இடம் பவிய ராஜ்யஸ்தானமான குதூகல கும்பப்பெட்டில் ராகு பகவான் இருந்து ராகு பகவானுக்கு இரண்டாம் வீட்டையும் மகர ராசியும் பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீடு கும்ப பன்னிரெண்டாம் வீடு மகர ராசியும் இரண்டாம் வீடு மீனராசியும் பார்க்கும் அமைப்பு இந்த குரு பகவானின் உச்ச பார்வை கிடைப்பதனால் இந்த எண்பத்தி நாலு நாட்களுக்கும் எண்ணிலா செல்வாக்கு யோகம் மட்டும் ஊரே உயர்த்தக்கூடிய உன்னத ராஜயோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாவை வலம் வரப்போறங்க. சில ரிஷப காசுக்காரங்களுக்கு அரசியலில் தனயோகம் அளிக்கப் போகுது, பதவி யோகம் கிடைக்கப் போகுது, பார்ப்புகள் பெற்று மன்னவனாய் வலம் வரப்பாங்க. தொழில் அதிபர்கள் தங்களுடைய தொழிலை வெளிமாநிலம் வெளிநாடுகள் சென்ற பிரான்ச்சஸ் நிறுவும் அளவுக்கு பணம் வரக்கூடிய நேரமும் மிகப்பெரிய ராஜரீக கூட்டத்திற்கு தலைவனாக வரக்கூடிய நேரங்களையும் இந்த குரு பகவான் அவர்கள் கொடுத்து மிகப்பெரிய ராஜ கூட்டத்திற்கு வளர் தலைவனாக வரக்கூடிய ரோஜயோகத்தை இந்த குரு பகவான் கொடுக்கின்றார். இந்த காலகட்டங்கள் நீ குரு பகவான் குருவர் அதிகம் கிடைக்க இவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மதுரை மாவட்டம் கள்ளழகர் ஆலயம் சென்று ஒரு வியாழக்கிழமை கள்ளழகரை வழிபட்டு அங்குள்ள கருப்பண்ண சுவாமியை வழிபட்டு வரும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று யாரும் எதிர்பாராத தனயோகம் பணயோகம் மிகப்பெரிய சாதுரி யோகம் பெற்று ஊரே வியக்கும் உன்னத மாலை மரியாதை பெரும் தனமந்தராய் ராஜரீக கூட்டத்திற்கு தலைவனா வந்து மிக மிக ராஜாவா வருவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த அதிசார குரு பயிற்சினால் உண்மை உண்மை உண்மை.